ஓம் சிவம் சிவகரம் சாந்தம் சிவார்ப்பணம் சிவோத்தமம் சிவமார்க்க பிரமீகாரம் பிரணதோஷ்மி சதா சிவம். ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டோம். இத்தனை காலம் வாக்கியப்படி வார பலன் என்று வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதை வாரா வாரம் ஒவ்வொரு காணொளிகளாக பார்த்து வந்தோம். இந்த கிரக சஞ்சாரங்களை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய கிரகம், குரு பகவான் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய கிரகம், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக கூடிய கிரகம். இப்படி இருக்க ஏனைய கிரகங்களாகிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் மாதா மாதம் பெயர்ச்சியாக கூடிய கிரகங்கள். இந்த கிரக சஞ்சாரங்கள் இவ்விதம் இருக்க மாதா மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உரிய பலன்களை சொல்லுவது சிறப்பானதாக அமையும் என்ற ஒரு எண்ணப்பாக்கிலே வாக்கியப்படி வார பலன் என்ற நிகழ்ச்சி Vaakiyapadi Matha Palan என்று மாதா மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்கிறது, எந்தெந்த நாட்கள் சிறந்த நாட்கள், எந்தெந்த நாட்கள் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய நாட்கள் போன்ற அடிப்படையான விஷயங்களை வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கிறது என்று பார்க்கின்ற நோக்கத்திலே வாக்கியப்படி வார பலன் என்ற நிகழ்ச்சி வாக்கியப்படி மாத பலனாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் இருந்து ஆரம்பமாகிறது. இத்தனை காலம் வாக்கியப்படி வார பலனுக்கு நேயர்கள் அளித்த ஆதரவுகளை தொடர்ந்து எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலிலே ஒளிபரப்பாக இருக்கின்ற வாக்கியப்படி மாத பலனுக்கும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உயர்வை தரக்கூடிய உழைப்பை மூலதனமாக போட்டு தங்களுடைய வேர்வைகளை சிந்தி உழைக்கின்ற அத்தனை உழைப்பாளர்களுக்கும் இந்த மே முதலாம் திகதி உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை ஆதிரன் யூடியூப் சேனல் நிறுவனத்தினருடைய சார்பிலே நானும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கலாம். மேச ராசியிலே பிறந்த நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாகவே அமைகிறது. சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே தொடர்ந்து உச்சகதியிலே இருக்கிறார் மே மாதம் பதினான்காம் திகதி வரை. இந்த மே மாதம் பதினான்காம் திகதி வரை சூரிய பகவான் உங்கள் ராசியிலே உச்சமாக இருந்து உங்களுக்கு அதிகாரம் சம்பந்தமான விஷயங்களிலே நல்ல ஆற்றல்களை வழங்குகிறார். அதோடு இந்த மே மாத ஆரம்பத்திலேயே ஆறாம் அதிபதியாகிய புத பகவானும் உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது சில உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக அமைகிறது.
இந்த மே மாதத்திலே இந்த பதினோராம் தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் என்பதும் சிறப்புகளை ஏற்படுத்துகிறது. இந்த மே மாதத்திலே மேஷராசிக்காரர்களினுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்த்தால் பதிமூன்றாம் திகதி, பதினான்காம் திகதி, பதினைந்தாம் திகதி போன்ற நாட்கள் சந்திராஷ்டமம், அவதானமாக இருக்க வேண்டிய நாட்கள். இந்த மாதத்தினுடைய மூன்று, எட்டு, பத்து, பதிமூன்று, இருபது போன்ற நாட்கள் மேஷராசிக்காரர்களுக்கு படுபக்ஷி நாட்களாக அமைவதினாலே இந்த நாட்களிலே புதிய காரியங்கள், சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. மே மாதத்தின் இறுதியிலே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது தனவரவுகளை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் இந்த மே மாதத்திலே இருக்கக்கூடிய கெடுபலன்கள் தவிர்த்து நல்ல பலன்களை அனுபவிப்பதற்கு தேய்பிறை அஷ்டமி வழிபாடுகளை சிறப்பாக செய்வது உத்தமம். பைரவ பெருமானுக்கு மிளகு தீபம் ஏற்றி தேய்பிறை அஷ்டமியை சிறப்பாக வணங்குவது, வழிபடுவது நன்மைகளை தரும். ரிஷபராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பதினோராம் திகதி உங்களுடைய ராசியிலிருந்து பெயர்ந்து இரண்டாம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்வது ஆறுதலான ஒரு சஞ்சாரமாக அமைகிறது. தொடர்ந்து பதினான்காம் திகதி உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானுடைய சஞ்சாரம். சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சில வகையிலே இடைஞ்சல்களை கொடுத்தாலும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே அமைகிறது. தொடர்ந்து மே பதினாறாம் திகதி புத பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு ஏற்படுகிறது. மிக மிக அற்புதமான அமைப்பாக அமைகிறது. இந்த காலகட்டத்திலே மே பதினாறாம் திகதிக்கு மேல் குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்வதற்கு சிறப்பான காலமாக அமைகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புத பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் என்பது குலதெய்வ வழிபாடுகளை இந்த தருணங்களிலே நீங்கள் கூடுதலாக செய்யும் போது அதனுடைய பலன்களை அதிகமாக எதிர்பார்க்க முடியும். மே பதினைந்தாம் திகதி ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு மேல் இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பமாகி மே பதினாறாம் திகதி மே பதினேழாம் திகதி வரை சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. அவதானமாக இருக்க வேண்டிய காலம். மே மாதம் மூன்றாம் திகதி, எட்டாம் திகதி, பத்தாம் திகதி, பதிமூன்றாம் திகதி, இருபதாம் திகதி போன்ற நாட்கள் உங்களுக்கு படுபக்ஷி நாட்களாக அமைவதினாலே புதிய காரியங்கள், நல்ல காரியங்கள், சுபகாரியங்களை ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் இந்த மே மாதத்திலே முடிந்தவரை பசுமாட்டுக்கு உங்களால் இயன்றவரை அகத்திக்கீரை கொடுப்பது, பொங்கல் கொடுப்பது, வாழைப்பழம் கொடுப்பது போன்ற பரிகாரத்தை இந்த மே மாதத்தில் செய்யும் போது அதீத சிறப்புகளை பெறலாம். மிதுன ராசியிலே ஜனித்தவர்களே, உங்களுடைய ராசிக்கு மே பதினொன்று முதல் குரு பகவானுடைய சஞ்சாரம். ராசியிலே குரு பகவான் இருப்பது சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவே அமைகிறது. இருப்பினும் இந்த மே மாதத்தின் ஆரம்பத்திலேயே புத பகவான் பதினோராம் வீட்டிற்கு சஞ்சாரம்.
இத்தனை காலம் நீச்சகதியிலே இருந்த உங்களுடைய ராசி அதிபதி இப்போது நீச்சகதியில் இருந்து விமோச்சனமாகி பதினோராம் வீடு எனும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு லாப மேன்மை சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். நாராயணரை கும்பிட்டு நீங்கள் உங்களுடைய லாபம் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளும் போது வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதோடு இந்த மே மாதத்தின் இறுதியில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷ ராசிக்கு வருகிறார் பதினோராம் வீட்டிற்கு. ஆகையினாலே சுக்கிர பகவானும் இணைந்து இந்த லாபத்தை இன்னும் இன்னும் அதீதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தினங்கள் சந்திராஷ்டமம் இருப்பதினாலே சற்று அவதானமாக இருப்பது நல்லது. மே மாதம் ஐந்தாம் திகதி, பதினாறாம் திகதி, பதினெட்டாம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதி, இருபத்தி ஐந்தாம் திகதி ஆகிய நாட்கள் உங்களுக்கு படுபக்ஷி நாட்களாக அமைவதினாலே புதிய காரியங்கள், நல்ல காரியங்கள், சுபகாரியங்களை எல்லாம் ஆரம்பிக்காமல் இருப்பது சிறப்பு. தொடர்ந்து மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் திருப்பதி வெங்கடாச்சலபதியினுடைய வழிபாடுகளை சிறப்பாக செய்வது இன்னும் இன்னும் மேன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக மே மாதம் அமைகிறது. கடகராசியிலே பிறந்த நேயர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மே பதினைந்தாம் திகதி முதல் பதினோராம் வீட்டில் சஞ்சாரம். பதினோராம் வீட்டிற்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு இன்னும் இன்னும் அதீதமான லாப மேன்மைகள், தன மேன்மைகள், அதாவது உங்களுடைய வரவேண்டிய லாபங்கள், வரவேண்டிய தனம் போன்ற விஷயங்களை சிறப்பாக இந்த சூரிய பகவான் இந்த மே மாதத்தின் பதினாறாம் திகதிக்கு மேல் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. மே மாதம் பதினோராம் திகதி, பனிரெண்டாம் தேதி போன்ற நாட்கள் உங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பான நாட்களாக அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு மே இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு போன்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக அமைவதினாலே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மே மாதம் ஐந்தாம் திகதி, பதினாறாம் திகதி, பதினெட்டாம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதி, இருபத்தி ஐந்தாம் திகதி போன்ற நாட்கள் படுபட்சி நாட்களாக அமைவதினாலே புதிய காரியங்கள், நல்ல காரியங்களை ஆரம்பிக்காமல் இருப்பது சிறப்பு. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமி தினத்திலே ஆலயங்கள், உங்கள் அருகிலுள்ள ஆலயங்களிலே அன்னதான நிகழ்வுகள் நடக்கும். இது போன்ற அன்னதான நிகழ்வுகளுக்கு அரிசியை தானமாக கொடுப்பது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எவ்வளவு தூரம் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, உங்களால் எவ்வளவு இயலுமோ அவ்வளவுத்திற்கு அருகிலுள்ள ஆலயங்களிலே நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு அரிசியை தானமாக கொடுப்பது கடகராசிக்காரர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி தரும். சிம்மராசியிலே பிறந்த நேயர்களே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பதினான்காம் திகதி வரைக்கும் ஒன்பதாம் இடத்திலே இருந்த உங்களுடைய ராசி அதிபதி இந்த பதினான்காம் திகதிக்கு பிறகு பத்தாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் தொழில் மேன்மைகளை நல்லபடியாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் அமைகிறது. தொழில் மேன்மைகளிலே இவ்வளவு காலம் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரம், ஆலயங்களிலே உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள ஆலயங்களிலே நடக்கக்கூடிய அக்னி ஹோம வழிபாடுகளுக்கு உரிய நெய்யை நீங்கள் தானமாக கொடுக்கும் போது தொழில் சம்பந்தமான விருத்திகள் இன்னும் இன்னும் அதிகமாக கிடைக்கிறது. அத்தோடு பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இத்தனை காலம் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்த சனீஸ்வரன் ராகு இணைவினுடைய தோஷத்தை வலுவாக குறைக்கின்ற அமைப்பாக இந்த மாதம் அமைகிறது. மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதி, இருபத்தி நான்காம் திகதியில் காலை பதினோரு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதினாலே அவதானமாக இருப்பது நல்லது. மே மாதம் நான்காம் திகதி, பதினோராம் திகதி, பத்தொன்பதாம் திகதி, இருபத்தி ஆறாம் திகதி ஆகிய நாட்கள் உங்களுக்கு படுபட்சி நாட்களாக இருப்பதினாலே சுபகாரியங்கள், புண்ணிய கைங்கரியங்களை அந்த தினத்திலே செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கன்னியிலே ஜனித்தோரே, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை காலம் ஏழாம் வீட்டிலிருந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி ஆறாம் வீட்டிற்கு சென்று விட்டார் என்பது ஒரு ஆறுதல். ஆனால் இந்த மே மாதத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கு சஞ்சாரம். எட்டிலே இருக்கக்கூடிய ராசி அதிபதி உங்களுக்கு சில சங்கடங்களைத்தான் ஏற்படுத்த போகிறார். புத பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கும் போது நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. வீண் வம்பு வழக்குகள், வீணான தகராறுகள், கோர்ட் கேஸ் போன்ற பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய காலமாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமைகிறது. தொடர்ந்து இந்த மாதத்தினுடைய இறுதியிலே ஏழாம் வீட்டில் உச்சமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பாக்யாதிபதியும் நிவர்த்தியாகிறார். பாக்யாதிபதி ஏழாம் வீட்டில் உச்சமாகி இருந்து உங்களுக்கு இத்தனை காலம் நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். பத்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாக கூடிய குரு பகவானால் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சரி மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். இந்த புத பகவானுடைய எட்டாம் வீட்டு சஞ்சாரத்தினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்ள நரசிங்க வழிபாடுகளை சிறப்பாக செய்யுங்கள். அதுவும் இந்த மாதத்திலே பனிரெண்டாம் திகதி நரசிம்ஹ ஜெயந்தி வருகிறது. இந்த நரசிம்ம ஜெயந்திக்கு கன்னிராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுப்பது கடன் போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதோடு சேர்த்து எட்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராசி அதிபதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்ள முடியும். இருபத்தி நான்காம் திகதி பதினோரு மணிக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி இருபத்தி ஐந்தாம் திகதி இருபத்தி ஆறாம் திகதி வரை இந்த சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. இந்த காலங்களிலே எந்த விதமான புதிய காரியங்களையும் ஆரம்பிக்காமல் இருப்பது சிறப்பு. நான்காம் திகதி, பதினோராம் திகதி, பத்தொன்பதாம் திகதி, இருபத்தி ஆறாம் திகதிகள் உங்களுக்கு படுபக்ஷி நாளாக அமைவதனாலே இந்த நாட்களிலே நல்ல காரியங்கள் சுபகாரியங்களை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். துலா ராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் நீச்சகதியோடு இத்தனை காலம் பயணித்துக் கொண்டிருந்தது. இப்போது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்போது சூரிய பகவானும் எட்டாம் வீட்டிற்கு சஞ்சாரம். எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவானாலும் சில சில முன்னேற்ற தடை போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது. இதில் ஆறுதலான விஷயம், ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை சுபத்துவப்படுத்துகிறார் என்பது ஒரு ஆறுதலான விஷயமாக இருந்தாலும், தொடர்ந்து ஆறாம் வீட்டிலே இருக்கக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியினால் இன்னும் இன்னும் சில கடன்களை இந்த மாத இறுதி வரை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டிய கட்டாயங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்று பார்த்தால், மகாலட்சுமி அம்பிகைக்குரிய அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது சிறப்பான ஒரு பரிகாரமாக மே மாதத்தில் அமைகிறது. துலா ராசிக்காரர்களுக்கு அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்யக்கூடிய கைங்கரியத்தை செய்யும் போது சில கஷ்டங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி, இருபத்தி ஏழாம் திகதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதினால் அவதானமாக இருப்பது நல்லது. நான்காம் திகதி, பதினோராம் திகதி, பத்தொன்பதாம் திகதி, இருபத்தி ஆறாம் திகதி போன்ற நாட்கள் உங்களுக்கு படுபக்ஷி நாட்களாக அமைவதனாலே புதிய காரியங்களை ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. விருச்சிக ராசியிலே பிறந்த நேயர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் திகதி உங்களுக்கு சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம். அருமையான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் உச்சமாகி இருக்கும் போது சில எதிர்மறையான ஆற்றல்களும் எதிரிகளினுடைய தொல்லைகளையும் அனுபவிக்கக்கூடிய காலமாக இருந்தது. இப்போது அந்த சூரிய பகவான் ஏழாம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்யும் போது நல்ல மாற்றங்களை இது கொடுக்கிறது. தொழில் ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கும்போது சமூகத்திலே ஏற்படக்கூடிய கௌரவங்கள் உங்களுக்கு உயர்வாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தில் அமைகிறது. குரு பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் என்பது சில கஷ்டங்களை கொடுத்தாலும் ஏனைய கிரக நிலைகளில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத போது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தொடர்ந்து நீச்சகதியிலேயே பயணிக்கிறார். இந்த மே மாதம் முடியும் வரை செவ்வாயினுடைய பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத போது அடுத்த மாதங்களிலே இந்த உங்கள் ராசி அதிபதி பெயர்ச்சியினாலே பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. விருச்சிக ராசியிலே பிறந்திருக்கக்கூடிய அன்பர்கள் தண்டாயுதபாணியினுடைய வழிபாடுகளை இந்த மே மாதத்திலே செய்யும் போது அதீத நட்பலன்களை ஏற்படுத்த முடியும். உங்கள் வீடுகளிலே தண்டாயுதபாணி சுவாமி ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய படங்களை வழிபடுவது, அருகில் உள்ள முருகன் ஆலயங்களில் கோஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமிக்கு பாலாபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்வது உன்னதமான பலன்களை ஈட்டி தரக்கூடியதாக அமையும். இருபத்தி ஏழாம் திகதி நான்கு முப்பது மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் திகதி காலை பத்து மணி வரை இந்த சந்திராஷ்டமம் நீடிப்பதினாலே சற்று அவதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. ஐந்தாம் திகதி, பதினெட்டாம் திகதி, இருபத்தி ஐந்தாம் திகதிகள் உங்களுக்கு படுபக்ஷி நாளாக அமைவதனாலே நல்ல காரியங்கள், புதிய காரியங்கள், புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதம் ஆரம்பம் அற்புதமான மாதமாக அமைகிறது. அதாவது இந்த பதினோராம் திகதி குரு பகவான் ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து உங்களுடைய ராசியை பார்ப்பது சிறப்பு. இந்த பதினோராம் திகதி குரு பகவான் மாற்றத்தில் இருந்து பதினான்காம் திகதி சூரிய பகவான் மாற்றம் வரை இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் அற்புதமான நாட்களாக அமைகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இத்தனை காலம் ஐந்தாம் வீட்டில் உச்சமாக இருந்த சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் திகதியோடு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சூரிய பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் போது கடன், நோய், எதிரி போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் தனுசு ராசிக்காரர்கள் தள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் பதினைந்தாம் திகதிக்கு பின் தொடர்ந்து ருத்ர பகவானுடைய வழிபாடு, சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ருத்ரரின் வழிபாடுகளை சிறப்பாக செய்வது, அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று வில்வ இலைகளை கொடுத்து பூஜை செய்வது, சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செய்வதற்கு விபூதியை கொடுப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தின் இறுதியில் சில கஷ்டங்களை தவிர்க்கக்கூடிய அமைப்பை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. மூன்றாம் திகதி பனிரெண்டு மணிக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி நான்காம் திகதி, ஐந்தாம் திகதி மாலை ஆறு ஐம்பது மணி வரை இந்த சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. மற்றும் முப்பதாம் திகதி, முப்பத்தி ஓராம் திகதிகளும் சந்திராஷ்டமம் இருப்பதினாலே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மே மாதம் ஆறாம் திகதி, பதினைந்தாம் திகதி, பதினேழாம் திகதி, இருபத்தி ரெண்டாம் திகதி, இருபத்தி நான்காம் திகதிகள் படுபக்ஷி நாளாக அமைவதால் எந்த விதமான புதிய காரியங்களும் நல்ல காரியங்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசியிலே ஜனித்த நேயர்களே, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டில் ராசி அதிபதி சனீஸ்வர பகவானோடு ராகு சேர்க்கை. இந்த ராகு சனி சேர்க்கை என்பது குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே சில சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. என்னதான் குரு பகவானுடைய பார்வை இந்த இணைவிற்கு கிடைக்கிறது என்று சொன்னாலும் குரு பகவான் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மை செய்யக்கூடிய கிரகம் இல்லை என்ற சூழ்நிலையில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டிலிருந்து குருவினுடைய பார்வை ராசி அதிபதி ராகு கிரகங்களுக்கு கிடைப்பது அவ்வளவு கூடுதல் சுபத்துவத்தை எதிர்பார்க்க முடியாது என்ற அமைப்பு. தொடர்ந்து இந்த மகர ராசியிலே பிறந்தவர்கள் மென்மேலும் நன்மைகளையும் லாபஸ்தானங்களையும் மேன்மைகளையும் அடைவதற்கு ரங்கநாதருடைய வழிபாடு, அதாவது நாராயணர் ஆலயங்களிலே படுத்திருக்கக்கூடிய அனந்த சயனத்திலே இருக்கக்கூடிய நாராயணருக்கு துளசி மாலை சார்த்தி வழிபடுவது மிக மிக சிறப்புகளை மேன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வழிபாடாகவும், குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழியாகவும் இது அமைகிறது. ஐந்தாம் திகதி மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடத்திற்கு மேல் ஆரம்பமாக கூடிய சந்திராஷ்டமம் ஆறாம் திகதியும் ஏழாம் திகதியும் நீடிப்பதினாலே கட்டாயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள். மகர ராசியிலே உத்தராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஆறு, பதினைந்து, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்காம் நாட்கள் படுபக்ஷி நாட்களாக இருப்பதினாலே இந்த நாட்களை தவிர்க்க வேண்டும். மற்றும் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏழாம் திகதி, ஒன்பதாம் திகதி, பதினாறாம் திகதி, இருபத்தி ஒன்றாம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதிகள் படுபக்ஷி நாட்களாக அமைவதனால் இந்த நாட்களை சுபகாரியங்கள், புதிய காரியங்கள், நல்ல காரியங்கள் செய்வதை கட்டாயமாக தவிர்ப்பது நல்லது. கும்பராசியிலே ஜெனித்த அன்பர்களே, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ராசியிலேயே சனீஸ்வர பகவான், ஜென்ம சனியாக ராசியிலே சனீஸ்வர பகவான், கூடுதலாக ராசி அதிபதி சனீஸ்வரரோடு ராகு சேர்க்கை. இந்த இணைவு என்பது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி என்ற அடிப்படையில் பெருமளவு கெடுதல்களை சனீஸ்வர பகவான் செய்ய மாட்டார் என்பது அடிப்படையான விதியாக இருந்தாலும், தான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுக்கான பாதிப்புகளையும் சில அமைப்பில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் சனீஸ்வர பகவானுக்கு. கூடுதலாக ராகு பகவானுடைய சேர்க்கையும் இருப்பது என்பது இன்னும் கொஞ்சம் சிக்கல்களை கூடுதலாக கொடுக்கக்கூடிய, வில்லங்கங்களை அதிகமாக கூட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே கருதப்படுகிறது. ஐந்தாம் வீட்டிலிருந்து குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக கிடைக்கிறது என்று சொன்னாலும் இந்த விஷயத்தில் அவதானமாக இருப்பதே நன்மைகளை செய்யும். தொடர்ந்து கும்பராசியிலே பிறந்தவர்கள் புற்று வழிபாடுகள், நாக வழிபாடு, சர்ப்ப வழிபாடு போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்வது நல்லது. எப்போதுமே நீங்கள் அனந்த சயனம், ஆதிசேஷன்லே ஆதிசேஷன் குடைக்கு கீழே படுத்திருக்கக்கூடிய நாராயணர் அல்லது ஆதிசேஷன் குடைக்கு கீழே இருக்கக்கூடிய குழலூதும் கிருஷ்ணருடைய படங்களை தொடர்ச்சியாக பார்த்து வருவதும் அதை வழிபட்டு வருவதும் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பிலேயே இருக்கிறது. எட்டாம் திகதி, ஒன்பதாம் திகதி, பத்தாம் திகதி மதியம் பனிரெண்டு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதினாலே எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருப்பது நன்மைகளை செய்யும். ஏழாம் திகதி, பதினான்காம் திகதி, பதினாறாம் திகதி, இருபத்தி ஓராம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதி, இருபத்தி எட்டாம் திகதி போன்ற நாட்கள் படுபக்ஷி நாட்களாக இருப்பதினாலே எந்த விதமான ஒரு நல்ல காரியம், புது காரியங்களையும் ஆரம்பிக்காமல் இருப்பது சிறப்பு.
மீனராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவானுடைய மாற்றம் என்பது அற்புதமான மாற்றமாக இருக்கிறது. இதனுடைய விரிவான தகவல்களை எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலிலே குரு பெயர்ச்சி பலன்களிலே நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போது சுருக்கமாக தொழில் ஸ்தானத்திற்கு இந்த குரு பகவானுடைய மாற்றம் என்பது அதி உன்னத அற்புதமான பலன்களை கொடுக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த பாதகாதிபதி புத பகவான் மே மாத ஆரம்பத்திலேயே விலகி இரண்டாம் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இரண்டாம் வீட்டிற்கு பாதகாதிபதி புத பகவான் சஞ்சாரம் என்று சொல்லும் போது சில வகைகளிலே குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே சிக்கல்களை கொடுக்க நேரிட்டாலும் அவ்வளவு பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் என்ற அடிப்படையில், நட்பு வீடு உங்களுக்கு நட்பு வீடு என்ற அடிப்படையில் பெரிய பாதகம் இருக்காது என்ற அடிப்படையில் இந்த மாத இறுதியிலே சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியை விட்டு விலகுவதால் மே மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. விரயஸ்தானத்திலே தொடர்ந்து சனீஸ்வர பகவானோடு ராகு பகவான் இணைந்து இருந்து கொடுக்கக்கூடிய கெடுபலன்களில் இருந்து விடுபட்டு கொள்ள பைரவ பெருமான் நாகங்களோடு இருக்கக்கூடிய பைரவ பெருமான் படங்களை அடிக்கடி பார்ப்பது இந்த மாதம் முழுவதும் நன்மைகளை செய்யக்கூடியதாக அமையும். பத்தாம் திகதி காலை எட்டு மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி பதினோராம் திகதி பனிரெண்டாம் திகதி வரை இந்த சந்திராஷ்டமம் நீடிப்பதினாலே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏழாம் திகதி, பதினான்காம் திகதி, பதினாறாம் திகதி, இருபத்தி ஓராம் திகதி, இருபத்தி மூன்றாம் திகதி, இருபத்தி எட்டாம் திகதி போன்ற நாட்கள் உங்களுக்கு படுபக்ஷி நாட்களாக அமைவதினாலே புதிய காரியங்கள், நல்ல காரியங்களை ஆரம்பிக்காமல் இருப்பது சிறப்பு. இந்த மே மாதத்திலே வரக்கூடிய சிறப்பு தினங்கள், விரத தினங்கள், விசேட தினங்களை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். மே மாதம் முதலாம் திகதி சதுர்த்தி விரதம், மே மாதம் மூன்றாம் திகதி சஷ்டி விரதம், மே மாதம் நான்காம் திகதி அக்னி நாள் ஆரம்பம். இந்த அக்னி நாள் ஆரம்பம் என்பதற்கான முக்கியத்துவத்தை கட்டாயமாக கொடுங்கள். இந்த அக்னி நாள் முடிவு என்பதையும் பார்ப்போம். மே மாதம் எட்டாம் திகதி ஏகாதசி விரதம், மே பத்தாம் திகதி சித்திரை மாதத்து சித்திரை விரதம், மே மாதம் பதினோராம் திகதி நரசிங்க ஜெயந்தி. கட்டாயமாக நரசிங்க வழிபாடுகளை செய்யும் போது கடன்களை தீர்த்து கொள்ள முடியும். மே மாதம் பனிரெண்டாம் திகதி சித்ரா பௌர்ணமி விரதம், மே மாதம் பதினான்காம் திகதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆரம்பம், மே மாதம் பதினாறாம் திகதி சங்கடகர சதுர்த்தி விரதம், மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஏகாதசி விரதம், இருபத்தி நான்காம் திகதி சனி பிரதோஷ விரதம், மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அமாவாசை விரதம், கார்த்திகை விரதம், மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி அக்னி நாள் முடிவு. மே மாதம் முப்பதாம் திகதி வளர்பிறை சதுர்த்தி விரதம். இது போன்ற விரத தினங்களுக்கான முக்கியத்துவத்தையும் கொடுத்து அந்தந்த வழிபாடுகளை சிறப்பாக செய்யும் போது வாழ்க்கையிலே நல்ல மேன்மைகள் மேம்பாடுகள் கிடைக்கிறது. ஆதிரன் யூடியூப் சேனல் வாயிலாக இத்தனை நேரம் வாக்கியப்படி மாத பலன் நிகழ்ச்சியோடு இணைந்திருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய தெய்வீகமான வழிபாட்டு முறைகளுக்கு உகந்த வகையிலே ஏழை எளிய மக்களும் வாங்கக்கூடிய விலையிலே நம் அருகில் உள்ள கடைகளில் கூட இலகுவாக கிடைக்கக்கூடிய தூய தரமான கற்பூரங்களையும் இயற்கையான நறுமண ஒரு சாம்பிராணியினுடைய முழுமையான பூரணமான தெய்வீக சுகந்தத்தை வாசனையை நம்மால் உணரக்கூடிய தெய்வீகத்தை உணரக்கூடிய வகையிலே தயாரிக்கப்பட்ட கற்பூரங்களையும் கப்சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஒத்துழைப்போடு தொடர்ந்து இது போன்ற நல்ல பலன்கள், நல்ல தகவல்கள், ஆன்மீக சாஸ்திர சம்பிரதாயம் ரீதியான பதிவுகளை பார்த்து வருகிறோம். இப்படியான நல்ல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்களுடைய வீடுகளிலே மேற்கொள்ளக்கூடிய கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் போன்ற பரிகார ஹோம பூஜை வழிபாடுகளும், ஜனன ஜாதகம் கணித்தல், திருமண பொருத்தம் பார்த்தல், ஏனைய ஜாதகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு என்னை நீங்கள் அணுகலாம். தொடர்ந்து இது போன்ற நல்ல காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர ஆதிரன் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு ஆதிரன் சமூக வலைதள பக்கங்களையும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் ஏனையோரும் பலனடைய இந்த காணொளிகளை பகிருங்கள். உங்களுடைய மேன்மையான கருத்துக்களை நீங்கள் இந்த கருத்து பெட்டியிலே பதிவு செய்யும் போது அந்த கருத்துக்களுக்கும் கட்டாயமாக நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதோடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களையும் நீங்கள் அந்த கருத்து பெட்டியிலே பதிவிடும் போது அதற்கான பதில்களையும் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓம் நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா.
வேல்.